இந்துத்துவ அமைப்புகளின் எதிர்ப்பு எதிரொலி, போலீஸ் பாதுகாப்பு கேட்கும் adipurush வசனகர்த்தா. இந்துத்துவ அமைப்புகளின் கடும் எதிர்ப்பு எதிரொலியாக adipurush வசனகர்த்தாவான மனோஜ் முன்தசிர் சுக்லா போலீஸ் பாதுகாப்பு கேட்டுள்ளார். சுமார் ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டுள்ள adipurush திரைப்படம் மூன்று நாட்களில் சுமார் முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் வரை வசூல் ஈட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் படத்தில் விஎஃப்எக்ஸ் கிராபிக்ஸ் ஆகியவை படுமோசமாக இருப்பதாகவும் கதை திரைக்கதையும் ரசிக்கும்படி இல்லை என பரவலாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதனிடையே படத்தில் உள்ள சில வசனங்கள் இந்து மத உணர்வுகளை கொச்சைப்படுத்துவதாக இந்துத்துவ வலதுசாரி அமைப்புகளை சேர்ந்தவர்கள் புகார் எழுப்பியதோடு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த நிலையில் படத்தின் கதாசிரியரான மனோஜ் முன்தசிர் சுக்லா என்பவர் பாதுகாப்பு கேட்டு மும்பை காவல்துறையில் மனு அளித்துள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்துத்துவ கருத்தியலை முன்மொழியும் படம் என நம்பி ஆரம்பத்தில் பாஜகவினர் இந்த படத்திற்கு ஆதரவு தெரிவித்த நிலையில் தற்போது சில வசனங்களால் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது.